Welcome to Rathna Thoughts. நீ நீயாகவே இரு. பிடித்தவர்கள் உடன் இருக்கட்டும், பிடிக்காதவர்கள் விட்டு விலகட்டும், குறை சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். நாம் அமைதியாக இருப்பதை கூட சிலர் திமிர் என்பார்கள். விட்டுவிடுங்கள், அவர்களுக்கு புரிய வைப்பது என்றுமே முடியாத காரியம். நமக்கு நாம் மட்டும்தான் துணை என்பதை புரிய வைக்கத்தான் சிலர் நம் வாழ்வில் வந்து செல்கிறார்கள். அன்பு காட்டுவதில் அளவோடு இருந்தால் நமக்கு கவலையும் இல்லை, கண்ணீரும் இல்லை. நம்முடைய மௌனம் நமக்கு நெருக்கமானவர்களை பாதிக்கவில்லை என்றால் அவர்களுக்கு நாம் முக்கியமில்லாமல் போய்விட்டோம் என்றுதான் அர்த்தம். சிலர் நம்மிடம் பேசும் நேரத்தை குறைப்பது கூட ஒருவித நிராகரிப்புதான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் விட்டுவிட்டு போன பொய்யான உறவுகள் மீண்டும் உங்களை தேடி வந்தால் வேண்டாம் என்று முடிவு எடுங்கள். அவர்களின் வார்த்தைகளில்தான் சிறிது மாற்றம் இருக்குமே தவிர மனதில் அதே அழுக்குதான் இருக்கும். சில நேரங்களில் சில மனிதர்களின் செயல்களைக் கண்டு கோபப்படுவதை விட அமைதியாக சென்று விடுவது நல்லது. ஒதுக்கியவர்கள் என்று கூட தெரியாமல் ஏன் அவர்கள் பேசவில்லை என்று கேட்டுக்கொண்டிருக்கிறது அப்பாவி மனது. பசிக்கும் போது கிடைக்காத உணவும் கஷ்டத்தின் போது உதவாத உறவும் பின்பு கிடைத்தாலும் அவசியமில்லை. பிறரை பற்றி அதிகம் தெரிந்து கொள்ளாதீர்கள், உங்களை பற்றி அதிகம் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். இரண்டுமே உங்கள் நிம்மதியை கெடுத்துவிடும். உன் வாழ்வில் சிலர் உன்னை நேசிக்கவும் மாட்டார்கள், விட்டு விலகவும் மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் அட்டை பூச்சிக்கு சமமானவர்கள். அவர்களை விட்டு விலகினால் மட்டுமே உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.